நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்னைக்கு பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பாடமான தேசியம் காத்த செம்மல் என்பது தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பொதுத்தமிழ் பாடத்திட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற தலைப்பு இருக்கும், அதற்குண்டான பாடம் இது. வாங்க பார்க்கலாம். ஆக முதல் இரண்டு பேராக்கள் எதுவும் தேவையில்லை. அதாவது இந்தியா விடுதலை அடைய காரணமாக இருந்த நபர்கள் பெயர் கொடுத்துருப்பாங்க, பொதுவாக இருக்கும், அது தேவையில்லை. அடுத்து தேவருக்குண்டான பிறப்பும் வளர்ப்பும் அப்படிங்கிற தலைப்பில் அவர் எங்கே பிறந்தார், அவருடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படிங்கிறதான் கொடுத்துருப்பாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் என்ற கிராமத்தில் பிறந்திருப்பார். எந்த நாள் அப்படின்னா 1908ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு பிறந்திருப்பார். சரிங்களா? அவருடைய பெற்றோர் பெயர் என்ன, அவருடைய தந்தையின் பெயர் என்ன அப்படின்னா உக்கிரபாண்டி தேவர்னு சொல்லுவாங்க. தாயார் பெயர் இந்திராணி அம்மையார். இங்கே அந்த பெற்றோர் பெயர் நமக்கு தேவை, ஒரு முறை கேட்டிருந்தாங்க. அடுத்து இவருடைய ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னா குறைவர வாசித்தான் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. குறைவர வாசித்தான் பிள்ளை அப்படிங்கிறத உண்மையான ஆசிரியர் பெயர். இதுவுமே நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இடையில இங்கே என்ன தகவல் கொடுத்துருப்பாங்கன்னா, சிறு வயதிலேயே தேவருக்குண்டான தாயார் இந்திராணி அம்மையார் இறந்துருப்பாங்க. அப்போ ஒரு இஸ்லாமிய பெண்மணியின் துணையோடு தான் வந்து வளர்ந்துருப்பாங்க. சரிங்களா? அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. சரி, அடுத்து அவருடைய பள்ளி கல்வி அப்படிங்கிறது அந்தளவுக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா படிக்கலை. அதாவது 10வது வரைக்கும் தான் படிச்சிருப்பார். எங்கெங்கெல்லாம் படித்தார் அப்படிங்கிறது இங்கே தகவலாக இருக்கும். அதாவது தொடக்க கல்வி அவர் பயின்ற இடம் எங்கே அப்படின்னா கமுதியில் ஒரு தொடக்க பள்ளியில் படிச்சிருப்பார். அதன் பிறகு அவர் பசுமலை அப்படிங்கிற பகுதியில் உயர்நிலைப் பள்ளியை தொடங்குறார். சரிங்களா? அதோடு இல்லாமல் ஐக்கிய கிறித்துவ பள்ளி அப்படிங்கிற இன்னொரு பள்ளியிலையும் போய் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இறுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் போய் படிப்பார். என்ன படிக்கிறாரு? 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய வேலையிலேயே அந்த ஊரில் வந்து ஃப்ளேக் நோய் பரவியதுனால அந்த பள்ளிக்கல்வியும் வந்து பார்த்திங்கன்னா பாதியோடு நின்றும். சரிங்களா? ஆக அவர் படித்தது இறுதி வரைக்கும் 10ஆம் வகுப்பு வரை மட்டும்தான். சரிங்களா? அப்போ அவர் படிப்பு தடைபட காரணமாக இருந்த நோய் என்ன? பிளேக் நோய். ஓகேங்களா? அடுத்து பல்துறை அறிவு, அதாவது அவர் என்னென்ன மொழிகளில் புலமை பெற்றார், எந்த அளவுக்கு திறமை பெற்றவர் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருப்பாங்க. அதாவது இவர் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சொற்பொழிவாற்றும் அளவுக்கு புலமை பெற்ற ஒரு நபராக இருந்திருப்பார். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்னா அவருக்குண்டான அந்த திறமை என்ன அப்படின்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடக்கலை, மருத்துவம் இந்த துறைகளில் தனித்திறமை பெற்றவர். சரிங்களா? இது வந்து பெரும்பாலும் எக்ஸாமில் கேட்ட ஒரு குறிப்பு. அடுத்து பொது தொண்டு, அதாவது மக்களுக்குண்டான சேவைகளில் என்னென்ன முக்கியமான பங்களிப்பு இருக்குது அப்படின்னா கிட்ட 32 சிற்றூர்களில் 32 கிராமங்களில் தமக்கு இருந்த நிலங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காகவே வந்து பிரித்து கொடுத்துருப்பார். அப்போ எத்தனை ஊர்களில் இருக்கக்கூடிய நிலங்களை கொடுத்தார் அப்படின்னா 32 கிராமங்களில் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பகிர்ந்து கொடுத்தவர். அடுத்து என்னென்ன போராட்டத்தில் பங்கெடுத்தார் அப்படின்னா நிலக்கிழார் ஒழிப்பு, ஆலய நுழைவு போராட்டம். நிலக்கிழார் ஒழிப்புன்னா அந்த ஜமீன்தார்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொத்துக்களை வந்து ஆக்குபை பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒழிப்பு. அதன் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆலய நுழைவு போராட்டங்கிறது அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆலயத்தில் வந்து வழிபாடே இருக்காது, அதாவது உள்ள அனுமதியே இருக்காது இல்லையா, அதற்கு எதிராகவும் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பார். அது இல்லாமல் சமபந்தி முறை, இது ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டமாக இருக்கும். அதாவது சமபந்தி முறைக்கு வந்து பார்த்திங்கன்னா உற்ற துணையாக இருந்தவர் இவர் தான். சரிங்களா? அதாவது ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு முறையை உருவாக்கியிருப்பார். அடுத்து குற்ற பரம்பரை சட்டம் அப்படிங்கிறது இவருடைய காலத்தை ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரம்பரையில் வந்து தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்க திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் அவங்கள மீண்டும் மீண்டும் வந்து துன்புறுத்துறது. சரிங்களா? அந்த ஆங்கிலேய அரசு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவர் போராட்டத்தில் ஈடுபட்டு அதிலேருந்து வந்து விடுதலை பெற செஞ்சிருப்பார். அந்த அதற்கு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து மீட்டெடுத்திருப்பார். அடுத்து அவருடைய மிக மிக முக்கியமான ஒரு கூற்று, அதாவது சாதியை பற்றி அவர் பேசியிருப்பார். என்ன கூற்று அப்படின்னா, சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதன் மனிதன் தாழ்வுபடுத்துவது அப்படிங்கிறது ஒரு பெருங்கொடுமை அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது என்பது பெருங்கொடுமை. அது இல்லாமல் சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்திற்கும் இல்லை சொன்னது யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆக இந்த வரிகள் நல்லா தெளிவாக நீங்கள் படிச்சுக்கணும். என்ன காரணம், ஜாதியை பற்றி மேற்கோள் வரி அப்படி வருது அப்படின்னா அது பெரும்பாலும் பெரியாருடைய கூற்றாகத்தான் இருக்கும். பெரியாருக்கு அடுத்து அதிகம் பேசுவது அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? அப்போ இங்கே சாதி நிறம், அதே போல் அந்த சாதி நிறம் என்பது ஒரு பெருங்கொடுமைன்னு சொல்லிட்டு அது அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை. அந்த ஆன்மீகம் என்று வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் தெளிவாகிக்கலாம். ஏன்னா தேவர் தான் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் பேசியிருப்பார். சரி, அடுத்து நாட்டுப்பற்று, எந்த அளவுக்கு நாட்டுப்பற்று அதாவது விடுதலைக்காக போராடிப்பார் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருப்பாங்க. அதாவது வங்கச்சிங்கமான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா தனது அரசியல் வழிகாட்டியாக எடுத்திருப்பார். அதாவது அதே போல் சுபாஷ் சந்திரபோஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தமிழகம் வருவதற்காக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெனக்கெட்டிருப்பார். அதுவுமே நம்ம பின்னாடி குறிப்பில் கொடுத்துருப்பாங்க. ஆக இது வந்து எக்ஸாமில் கேட்ட ஒரு முக்கியமான குறிப்பு. அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு உண்டான அரசியல் வழிகாட்டி யார்? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அல்லது வங்கச்சிங்கம் என்பவர் யார்? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். சரிங்களா? அடுத்து இந்த போராட்டத்தில் அதிகமாக ஈடுபட்டதுனால வட இந்தியாவில் பாலகங்காதர திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவருக்கும் ஆங்கிலேய அரசு என்ன பண்ணுறாங்க? வாய்ப்பூட்டு சட்டம், எங்கேயுமே பேசக்கூடாதுன்னு தடை போட்டுறாங்க. சரிங்களா? அடுத்து தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு இவர் அழைக்கிறோம் இல்லையா? இவ்வாறு அழைத்த நபர் யார் அப்படின்னா திருவி கல்யாண சுந்தரனார் தான் முதன்முறையாக அழைக்கிறார். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ரீசெண்டாக ஒரு எக்ஸாமில் கூட கேட்டிருந்தாங்க. தேசியம் காத்த செம்மல் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவ்வாறு அவரை அழைத்தவர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார்.
அடுத்து இதில் இடையில வரக்கூடிய பாரதியினுடைய ஒரு பாடல், அதாவது சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம். சரிங்களா? பொதுவாக இந்த வரியை கொடுத்துட்டு யாருடைய வரிகள் அப்படின்னு கேட்கலாம், பாரதியார். அடுத்து இவர் இந்த போராட்டத்தில் அதிகம் பங்கெடுக்கிறதுனால, நாட்டுக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்ததுனால தேவர் என்ன பண்ணிடுறாரு, திருமண வாழ்வினையே வந்து தவிர்த்திருப்பார். ஓகேங்களா? அடுத்து இவருடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி பேசும்பொழுது ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம். ஏன்னா இவர் அரசியலில் போட்டியிட்ட 5 முறையுமே வெற்றி தான் பெற்றிருப்பார். அது மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பார். சரிங்களா? அதுலேருந்து இவருடைய மக்களுக்குண்டான செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத வெளிப்படுத்தியிருப்பார். அதாவது என்னென்ன ஆண்டுகளில் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருப்பார்னா 1937, 1946, 1952, 1957 மற்றும் 62. இந்த 5 ஆண்டுகளில் எலெக்ஷனில் நிற்கிறாரு, வெற்றி பெறுறார். சரிங்களா? அதுவும் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றிருப்பார். அடுத்து மிக முக்கியமான பேரா இப்போ தான் வருது. என்ன அப்படின்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகம், அதாவது ஆன்மீகத்தையும் தேசியம் அதாவது நாட்டுப்பற்றையும் தனது இரு கண்களாக போற்றியிருப்பார். சரிங்களா? அந்த இரு கண்கள் அப்படிங்கிற கான்செப்ட் நிறைய பேருக்கு வரும். அதாவது பெரியாருக்கும் வரும், அம்பேத்கருக்கும் வரும். இங்கே அவருக்கு, அதாவது தேவருக்கு இரு கண்களாக போற்றப்படுவது அப்படிங்கிறத பார்த்தோம்னா தெய்வீகம் மற்றும் தேசியம். சரிங்களா? அடுத்து அவருடைய கூற்று, வீரம் இல்லாத வாழ்வு விவேகம் இல்லாத வீரம் இரண்டுமே என்னாகும், வீணாகும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தோம்னா வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்ட மாருதம், இந்து புத்த சமய மேதை. சரிங்களா? இந்து புத்த சமய மேதை. மொத்தம் இங்கே 4 சிறப்பு பெயர். தேசியம் காத்த செம்மலோட மொத்தம் 5 சிறப்பு பெயர் வந்திருக்கு. சில பேருக்கு வந்து இந்த கேசரினா என்னன்னு தெரியல. பிரணவ கேசரி, கேசரி என்றால் சிங்கம். சன்மார்க்க சண்ட மாருதம், சண்ட மாருதம் என்றால் புயல் என்பது அர்த்தம். சரிங்களா? சரி, அடுத்து இது பொதுவாக சில வரிகள்லாம் கொடுத்துருப்பாங்க, இது தேவையில்லை. முக்கியமான மற்றும் ஒரு கூற்று அப்படிங்கிறது இதுதான். இவருடைய புகழ்பெற்ற கூற்று, அதாவது பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருப்பார். இது எதற்காக அப்படின்னா, இறப்பு என்பது எந்த நேரத்திலும் எப்போ வேணாலும் வரலாம், அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பார். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கூற்று இந்த பாடத்திலேயே என்ன அப்படின்னா, இவர் மனிதனுக்குண்டான மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் என குறிப்பிட்டிருப்பார். இருள் அப்படின்னா மயக்க நிலையில் இருக்கிறது, சரி அறியாமைன்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? சுத்தமாக எதுவுமே இருக்காது. மருள் என்பது ஓரளவுக்கு இருக்கும், மங்கிய அறிவுன்னு வச்சுக்கோங்களேன். தெருள் அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவு பெற்று வருது. அதுவே அருள் என்பது பரிசுத்தமாக, அதாவது 100% தெளிவான அறிவு அப்படிங்கிற கான்செப்டில் சொல்லியிருப்பார். அப்போ மனிதனுக்குண்டான மனதை நான்காக பிரிக்கிறார். இருள், மருள், தெருள், அருள் என நான்காக பிரிச்சிருப்பார். அடுத்து இவருடைய இறப்பு, அதாவது இறுதி கட்டத்தில் என்ன நாள் இறந்தார் அப்படின்னா 1963ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் நாள் இறந்திருப்பார். ஆக அவர் பிறந்த நாள் அன்னைக்கு இறந்திருப்பார். பிறந்த நாள் அன்னைக்கு இறந்த ஒரு நபர். சரிங்களா? ஆக அந்த பிறப்பும் இறப்பும் மறக்கவே முடியாத அளவுக்கு அமைந்திருக்கும். அடுத்து இவருக்காக தமிழக அரசு என்ன செய்தது அப்படின்னா சென்னை மாநகரில் இவருக்கு தனி ஒரு உருவச்சிலையை அமைத்திருப்பாங்க. அந்த சிலை நிறுவப்பட்ட சாலைக்கு இவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து இவரை பற்றிய ஒரு சில குறிப்புன்னு பார்த்தோம்னா, இவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை தமிழகம் வர சொல்லி அழைத்திருப்பார். எப்போ வந்திருப்பார் அப்படின்னா 6/9/1939 மதுரைக்கு வந்திருப்பார். எந்த ஊருக்கு வர்றார்? மதுரைக்கு வந்திருப்பார். யார்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். யாரின் காரணமாக? தேவர் அழைத்ததன் காரணமாக. அது இல்லாமல் இவருக்கு நடுவண் அரசு, மத்திய அரசானது ஒரு அஞ்சல் தலை வெளியிடுது. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1995ஆம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கோம். அந்த அஞ்சல் தலையின் மதிப்பு என்னன்னு பார்த்தோம்னா 1 ரூபாய். அடுத்து இறுதியாக ஒரு முக்கியமான குறிப்பு, இவர் தனது சொத்துக்கள் முழுவதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு வந்து அளித்திருப்பார் இல்லையா? மொத்தம் 17 பாகமாக பிரிக்கிறாரு. அதில் ஒரு பாகத்தை மட்டும் தனக்கு வச்சுக்கிறார். சரிங்களா? மற்ற 16 பாகங்களையும் 16 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனாம் சாசனமாக, அதாவது இலவசமாக வழங்கியிருப்பார். ஓகேங்களா? ஆக தேவருக்குண்டான பாடம் முடிந்தது. நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.